ஒரு வியாபாரி எதிர்காலத்துல பெரிய தொழிலதிபரா வரணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா திட்டமிட்டு செயல்படாததுனால அவர் ஒரு பெரிய நஷ்டத்தை சந்திக்கிறாரு. ரொம்ப கவலையில ஆழ்ந்த அவர் வீட்டுக்கு போக மனமில்லாம ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா இருந்த ஒரு ஆற்றங்கரைக்கு போறாரு. அங்க நிலா வெளிச்சத்துல ஆற்று மணல்ல உட்கார்ந்து அவருடைய நினைவுகளை ஓட விடுறாரு. வியாபாரத்துல தோற்று போன அவருடைய அவலம் அவரை அழுத்துது. பங்குதாரர்கள் தனக்கு எப்படியெல்லாம் துரோகம் செஞ்சாங்க, எப்படியெல்லாம் நம்ப வச்சு கழுத்து அறுத்தாங்கன்னு நினைச்சு நினைச்சு வேதனையில ஆழ்ந்து இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தொடர்ந்து எப்படி வியாபாரத்தை நடத்த போறோம், குடும்பத்தை எப்படி கவனிக்க போறோம்னு இன்னொரு ஓட்டம் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. இந்த சிந்தனையோடவே அவருடைய வலதுகை அவரை அறியாம ஆற்று மணலை துளாவி கைக்கு தட்டுப்பட்ட சின்ன சின்ன கற்களை எடுத்து ஆற்றுல வீசிய வண்ணம் இருந்துச்சு. இப்படியே அன்னைக்கு இரவு முழுவதுமே அங்கேயே உட்கார்ந்திருக்காரு. பொழுது விடிய ஆரம்பிக்குது, வெளிச்சம் மெல்ல பரவுது. ஆத்துல வீசுறதுக்கு கையில இருந்த கடைசி கல்ல பாக்கறாரு. பிரமிச்சு போயிட்டாரு. காரணம், அது சாதாரண கூழாங்கல் அல்ல, விலை உயர்ந்த வைரக்கல். யாரோ கொள்ளைக்காரங்க அவங்க கொள்ளையடிச்சிட்டு வந்த வைரக்கல்ல ஆற்றங்கரையில தவற விட்டுட்டு ஓடி இருக்காங்க. அதுதான் அவர் இருட்டுல என்னன்னு தெரியாம எடுத்து வீசி இருக்காரு. ஒரு வகையில பார்த்தா நம்மள பலர் அந்த வியாபாரி மாதிரி தான். கடந்த காலம் எதிர்காலம்னு அதனுடைய நினைவுகள்ல மிதந்துகிட்டு நிகழ்காலம் அப்படின்ற வைரக்கல்ல வீணடிச்சுக்கிட்டு இருக்கும். நிகழ்காலம் அப்படின்றது நம்ம நாளைக்கு என்ன செய்ய போறோன்றது கிடையாது, இன்னைக்கு என்ன செஞ்சோம் அப்படின்றதுலதான் இருக்குது. அதனால இன்றைய நாளை பயனுள்ளதா அமைச்சுக்குவோம். இந்த கதை உங்கள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.